ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Ragavi Channelல என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் வருட பிறப்பு அன்று kani காணுதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருடம் மகர லக்னத்தில் சூரிய ஓரையில் வருகிற 14/4/2025 திங்கட்கிழமை ஸ்ரீ விசுவா வசு வருடம் பிறக்கிறது. இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதி நாம் வரவேற்கப் போகும் தமிழ் வருட பிறப்பன்று இறைவனின் பரிபூர்ண அருளை பெற பிரார்த்தனை செய்வோம். சித்திரை 1ஆம் தேதிக்கு முன்னால் இரவு ஒரு தாம்பாளத்தட்டில் மா, பலாசுலை, வாழைப்பழம் 3 கனிகளையும் வைக்க வேண்டும். மற்ற பழங்கள் கிடைத்தாலும் வைத்து கொள்ளலாம். வெற்றிலைப்பாக்கு, ரூபாய் நோட்டுகள், தங்க நகை, ஒரு எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி வைக்க வேண்டும். இவைகளை தயார்படுத்தி நம் வீட்டு பூஜை அறையிலும் வைத்து கொள்ளலாம் அல்லது வரவேற்பு அறையிலும் வைத்து கொள்ளலாம். நீங்கள் மறுநாள் காலை கண் விழித்தவுடன் இவைகளை பார்க்க வேண்டும், தொட்டு வணங்க வேண்டும். இந்த ஆண்டு எங்களுக்கு வளமான ஆண்டாகவும் மகிழ்ச்சியான ஆண்டாகவும் அமைய வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த தமிழ் வருட பிறப்பு அன்று கண்டிப்பாக வாங்க வேண்டிய பொருட்கள் கல்லுப்பு, மஞ்சத்தூள் வாங்கி வந்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். அன்று அறுசுவையும் சமைத்து வழிபடலாம் அல்லது மாங்காய் பச்சடியும் வேப்பம்பூ ரசம் மட்டுமாவது இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். இவை அனைத்தையும் செய்து படையலிட்டு வணங்க வேண்டும். வீட்டில் இருக்கும் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது நல்லது. கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். மேற்கூறியவாறு அனைவரும் செய்து பயனடையுங்கள். நன்றி.